தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஷோரூம் மற்றும் 20 வருட அனுபவம் கொண்ட ஈசிடெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.
விஜய் பேசுவது சினிமா டயலாக் சாயலில் உள்ளதாகவும் அவர் சினிமாவை விட்டு வெளியில் வர வேண்டும் என்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கருத்து தெரிவித்துள்ளார்.
சினிமா டயலாக் விட்டு முதல்ல வெளியே வரட்டும். அவர் பேசுறதே சினிமா டயலாக்ல பேசுற மாதிரி தான் பேசுறாரு. முதல் ஸ்டெப், அவர் எடுத்து வைத்திருக்கிற முதல் அடியே பிழையாக போய்விட்டது. இனி அவர் எங்க வேணாலும் பிரச்சாரம் பண்ணலாம், அது சுதந்திரம், ஜனநாயகம் வழங்கி இருக்கிற சுதந்திரம். அப்படி செய்கிற போது அந்த கூட்டத்தை பாதுகாப்பதும், நெரிசலிலே பெண்கள் குழந்தைகள் சிக்கி மாண்டு போனார்களே, அப்படிப்பட்ட நிலைமை ஏற்படாமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவர்களுக்கு தான் உண்டு. அவர்கள் அந்த பொறுப்பினை தவறிவிட்டார்கள்.
செங்கோட்டையன் தவெகவில் இணைந்து விட்டதால் தாங்களும் அக்கட்சியில் இணைவோம் என்பது தவறானது என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார்.
அந்த செங்கோட்டை போய் இணைஞ்சாரு, நாங்க எதுக்கு போய் அதுல இணையணும்?
சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி நிலைப்பாடு,
கூட்டணின்னு கேளுங்க, அதை விட்டுட்டு இணைவீங்களா இணைவீங்களான்னா
கூட்டணி நிலைப்பாடு என்ன?
அப்படி கேளுங்க பிரதர். கூட்டணியா கொஞ்சம் பொறுமையா இருங்க, இன்னும் டைம் இருக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலையைத்தான் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது.
திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் தீர்ப்பளித்த நீதிபதியை பதவி நீக்க கோரி மனு வழங்கப்பட்டுள்ளது.
நீதிபதி GR சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி இந்தியா கூட்டணி சார்பில் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதியாக உள்ள GR சுவாமிநாதனுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷன் எனப்படும் பதவி நீக்க தீர்மானம் கொண்டுவர வலியுறுத்தி இந்தியா கூட்டணியின் சார்பில் நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் வழக்கு, எச்சில் இலையில் உருள அனுமதித்தது உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் நீதிபதி சுவாமிநாதன் உள்நோக்கத்துடன் செயல்படுவதாக தமிழ்நாடு எம்பிக்கள் குற்றஞ்சாட்டி வருகின்றனர். நீதிபதிக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானம் தொடர்பான நோட்டீஸ் அளிக்க மக்களவையில் 100 எம்பிக்களின் ஆதரவும் மாநிலங்களவையில் 50 எம்பிக்களின் ஆதரவும் தேவை. அந்த வகையில் திமுக, காங்கிரஸ், சமாஜ்வாதி உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த 100 எம்பிக்கள் கையெழுத்திட்ட பதிவு நீக்க நோட்டீஸை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் வழங்கப்பட்டுள்ளது. நோட்டீஸ் குறித்து சபாநாயகர் ஆய்வு செய்து சம்பந்தப்பட்டவர் மீதான புகாரில் முகாந்திரம் உள்ளதா என ஆராய்வார். பின்னர் நீதிபதிக்கு எதிரான தீர்மானம் இரு அவைகளில் விவாதித்து வாக்கெடுப்பிற்கு விடப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நீதிபதி பதவி நீக்கம் செய்யப்படுவார்.
தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஷோரூம் மற்றும் 20 வருட அனுபவம் கொண்ட ஈசிடெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.